மேஷராசிக்கு சனி பகவான் ஏழரை சனியாக வருகிறார். பன்னிரெண்டாம் இடம் என்றது சனி பகவானுடைய ஆரம்ப கட்டம் சொல்லப்படுது. அப்போது ஏழரை சனி ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஏழரை சனி வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். இதிலே ஆபத்தோ விபத்தோ மரண கண்டங்களோ ஏற்பட போவதில்லை. ஆனால் விரயங்கள், நஷ்டங்கள், பொருள் நஷ்டம், பண நஷ்டம், உறவு நஷ்டம் இதெல்லாமே நடக்கும். பொருள் நஷ்டம் ஓகே, பணம் நஷ்டம் ஓகே, உறவு நஷ்டம் என்ன? உறவுகள் பிரிவார்கள். கணவன் தான் மனைவியை விட்டு பிரிவார்கள், மனைவி அந்த கணவன் விட்டு பிரிவார்கள். உற்றார் உறவினர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உறவுகள் பிரியக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அவர் உங்களை அனுபவப்படுத்துகிறார். அதுதான் அந்த விஷயம், நல்ல விஷயம். பிரிக்க பிரிக்கிறது வந்து தற்காலிக பிரிவு தான், நிரந்தரமான பிரிவு இல்லை. இப்போ மே மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பிரிவுகள் ஏற்பட போகுது, விரயங்கள் ஏற்பட போகுது, நஷ்டங்கள் ஏற்பட போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே சேமித்து வச்சுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கென்று சேமித்து வச்சுக்கணும். வீண் செலவு பண்ணக்கூடாது. அப்படியே செலவுகள் நீங்கள் பண்ணுவதாக இருந்தால் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சுப செலவுனா என்ன சாமி தெரியலையே அப்படின்றீங்களா? வீடு கட்டணும்னு நினச்சிருந்தீங்களா? இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. வீடு கட்டணும்னு நினச்சா நல்ல நாளாக பார்த்து ஆரம்பித்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அதில் அந்த பணம்லாம் போயிடும். அப்போ வீடு உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும் தானே. அல்லது கோல்டு வாங்கி போடலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா கோல்டு விலை பயங்கரமாக ஏறிட்டு போகுது. இன்னும் ஏறிட்டு தான் போகும், இறங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் இறங்கினாலும் திருப்பி ஏறிடும். அதனால் தங்கம் வாங்குவதில் அக்கறை காட்டலாம். தங்கம் வாங்கி வச்சுக்கலாம். ஏனால் வரக்கூடிய காலகட்டங்களில் ஏழை சனியில் உங்களுக்கு செலவுகள் விரயங்கள் அதிகமாக போகுது. அப்போது தங்கம் வைத்திருந்தால் அதை ஒரு உபயோகப்படுத்தி பணம் பெற்றுக்கொள்ளலாம். அடமானம் வைக்கலாம், விற்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இதை செய்ய வேண்டும். அடுத்ததாக குடும்ப உறவுகளுக்குள்ளே பிரிவுகள் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ இருந்தே அந்த குடும்ப உறவுகளுக்குள்ளே அந்யோன்யமாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், உபசரணையாக இருக்கணும். அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும். ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டா அதை செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்துடணும். ஒரு வேலை சொன்னாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சிடணும். இப்படிலாம் செஞ்சிடணும். இதே பழக்கத்தை நீங்கள் அந்த சனி பயிற்சி முழுவதுமாக கடைபிடிச்சி வரணும். இப்படிதான் எச்சரிக்கையாக இருக்கிறது சொல்ல வந்திருக்கு. அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். கரெக்டாக கொடுக்கணும், கரெக்டாக வாங்கிக்கணும். எழுத்து மூலமாக வாங்கி கொள்ள வேண்டும். இதை மட்டும் கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க. இதுதான் முக்கியமான விஷயம்.
அடுத்ததாக கடன்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கடனை வாங்குறதா யோசிக்க இப்படியே பிளான் பண்ணி வச்சுக்கலாம். எதுக்கு எதெல்லாம் கடன் வாங்கலாம், எதுக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். கடன் எதுக்கு வாங்குகிறோம்? பணம் பற்றாக்குறை வந்தால் தானே கடன் வாங்குகிறோம். அப்போது அதுக்குண்டான ஒரு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சைடில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கலாம். இப்போவே பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா பார்ட் டைம் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், இல்லை இன்னொரு பிஸ்னஸ் சப்ஸ்டியூட்டாக ஆரம்பிச்சுக்கலாம். வருமானத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பணப்பற்றாக்குறை பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வழக்குகள் இருக்கும், வழக்குகள் வரும். அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? அதெல்லாம் சமாதானமாக போகணும். அதிகமாக பேச்சு வைக்கக்கூடாது. நீங்கள் ஒன்றும் வேலை ஒன்று இருக்கும். இல்லை வழக்கு நிலுவையில் இருந்தால் அதை ஒத்திப்பட பார்க்க வேண்டும். உங்கள் வழக்கறிஞர்கிட்ட சொல்லணும், தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லணும். நீங்கள் கொஞ்சம் அடிக்கடி போகாமல் இருக்கணும். இதெல்லாமே தள்ளி போடக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். அப்படி செஞ்சுக்கணும். எதிராளிகள்கிட்ட எந்த விஷயமும் வச்சுக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக பிரார்த்தனை, வேண்டுதல் இதெல்லாம் இருந்தாக்கா கண்டிப்பாக நிறைவேற்றணும். தந்தை வழி உறவு, தந்தையாரை பற்றி ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவர் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தந்தை வழி உறவுகிட்ட பகை வச்சுக்கூடாது. இதெல்லாமே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து செய்து கொண்டால் வருகின்ற சனி பயிற்சியில் நீங்கள் எந்த பாதிப்பு இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இதில்லாமல் சனியோடைய பிரீத்தி செய்து கொள்ளணும். சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டு தீபம் ஏற்றி சங்கு புஷ்பங்கள், நீல சங்கு புஷ்பங்கள்னு சொல்லுவாங்க, அதுதான் மலர். அந்த சனி பகவானுக்குரிய மலர். அந்த மலர் சாற்றி கருப்பு அல்லது கருநீலம் இந்த வஸ்திரம் சாத்தி வசதி இருந்தால் அபிஷேக ஆராதனை செய்து அப்படியே வழிபட்டு வரலாம். எல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இதில்லாமல் வாய் வார்த்தை அதிகமாக வைத்துக்கொள்ளக்கூடாது. இது முக்கியமான விஷயமா மேஷராசிக்காரங்க சொல்லப்படுது. இதெல்லாம் செய்து வந்த வேண்டும். தான தர்மங்கள் நிறைய செய்ய வேண்டும். அந்த தான தர்மங்கள் அடிப அடிபட்டவங்களுக்கு, விபத்தில் அடிபட்டவங்களுக்கு செய்யலாம். ரத்தம் தேவைப்படுவாங்க. அப்போ உங்கள் ரத்தம் கொடுக்கலாம், இல்லாமல் நீங்கள் அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ரத்த தானம் செய்யலாம். இதெல்லாம் முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி காலங்கள் நீங்கள் நிம்மதியாக அந்த சனி பயிற்சியை கடந்து போக முடியும்னு சொல்லி, கடைசியாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏற்ற தெய்வமாக துர்க்கை அம்மன், அதில் நவதுர்க்கை இருக்காங்க. நவதுர்க்கை வழிபடலாம். வீரதுர்க்கை, சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, கனகதுர்க்கை, இப்படி வனதுர்க்கை, இப்படிலாம் நிறைய துர்க்கைகள் இருக்காங்க. எல்லா துர்க்கை அம்மனும் வழிபட்டு வந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம், பெரும்பாலும் சனிக்கிழமையிலையும் வழிபடலாம். சனிக்கிழமை அம்மன் வழிபாடு நல்லது தான், அது உண்மையான விஷயம். உக்கிரமான பெண் தெய்வங்களுக்கு எல்லாமே சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சனிக்கிழமையில் இப்போ வழிபடலாம், துர்க்கை வழிபடலாம். துர்க்கை அம்மனை பிடித்து கொள்ள வேண்டும், கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த சனி பயிற்சி கெடுபிலிருந்து நீங்கள் விடுபட்டு நற்பலன்களை அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி இந்த மேசராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையான பதிவாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.